ஓம் நமச்சிவாயா போற்றி. இன்று நாம் யாரை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம் தெரியுமா? திருப்பதி வெங்கடேஸ்வரர். அவர் தாடையில் ஏற்பட்ட காயம் எவ்வாறு ஏற்பட்டது என்று நாம் இன்று முழுமையாக தெரிந்து கொள்வோம். இந்த உலகத்தில் எங்கும் பக்தர்களால் வழிபடும் தெய்வம் திருப்பதி வெங்கடேஸ்வரர் பெருமாள். ஆயிரம் ஆண்டுகளாக இவர் மீது கொண்ட பக்தி குறையாமல் தொடர்கிறது. ஆனால் இந்த திருப்பதி பெருமாளின் தாடையில் காணப்படும் வடு பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது ஒரு சாதாரண காயம் அல்ல. பல தேவதைகளும் பகவான்களும் கலந்து கொண்ட ஒரு ஆழமான வரலாறு அதற்குள் அடங்கியுள்ளது. இன்று நாம் அதை பற்றி முழுமையாக காணப்போகிறோம். ஒரு முறை பூமி தேவி இந்த உலகில் தர்மம் குறைந்து அநீதியாளர்கள் அதிகமாகிவிட்டதாக நாராயணரிடம் மன்றாடினாள். நாராயணர் கூறினார், நான் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வெங்கடமலைக்கு வந்து அவதரிக்கிறேன் என்று. திருமால் வெங்கடமலையில் தவமிருந்து கலியுகத்தில் பக்தர்களுக்காக வெங்கடேஸ்வரர் என்ற பெயரில் அவதரித்தார்.
இந்த தருணத்தில் மகாலட்சுமி தேவி அவரிடம் ஏற்பட்ட ஒரு சண்டையின் காரணமாக வைகுண்டத்தை விட்டு விலகி போய்விட்டாள்.
வெங்கடேஸ்வரர் பூமியில் பத்மாவதி என்ற இளவரசியை காதலித்தார். இவர் அகிலாண்ட குபேரரின் மகள். இவருக்கும் திருமணம் நடக்கிறது. திருமணத்தின் போது திருமாலை காண மகாலட்சுமி பூமிக்கு வந்தாள். இரு தேவிகளும் ஒரே பகவானின் பரமுகமாக இருந்ததால் சண்டை ஏற்படுகிறது. சண்டையின் போது வெங்கடேஸ்வரின் தாடையில் வாளால் ஒரு காயம் ஏற்படுகிறது. இந்த காயத்தில்தான் இன்று வரைக்கும் ஒரு சிறிய தாடை வடு இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த காயத்தால் தெய்வீக சக்தி அதிர்ச்சி அடைகிறது. இந்த காயத்தை நவகிரகங்கள், தேவகணங்கள், ஆயிரக்கணக்கான ரிஷிகள் பார்த்து இது கலியுகத்தின் ஆரம்பத்தின் அடையாளம் என்று சொல்கிறார்கள். திருமணம் நடந்த குபேரனிடம் கடன் வாங்கினார் திருமால். அதற்காகவே இன்று வரை திருப்பதியில் தானம் செய்வது அந்த கடனை அடைக்கும் ஒரு பக்தி வழி என்று கூறப்படுகிறது.
பக்தர்கள் வேண்டுகோளை சொன்னால் திருப்பதி பெருமாள் நிச்சயமாக அருள் தருவார். தாடையில் காயம் இருந்ததாலும் அவருடைய மனதில் பக்தர்களுக்கு எப்போதும் பாசம்தான். அதனால் இன்று கூட அந்த தாடை காயத்திற்கு பூச்சுண்ணாம்பு அல்லது சந்தனம் தடவுவதில்லை. அது அவரது வீரத்தின் சின்னமாகவே உள்ளது. திருப்பதி மலையின் வழிபாடு, ஏழு மண்டலங்களில் ஏறுவது, லட்டுகள் அர்ப்பணம் செய்வது, முடிக்காணிக்கை இவை அனைத்தும் அந்த தாடை காயத்திற்கு ஒரு புனித ஒப்புமை. அந்த காயம் உடல் காயமல்ல, அது உலகத்தையே காத்த திருத்தானிய ஆன காயம். இந்த காயம் ஒரு மந்திரமயமான வரலாறு. இது பெருமாளின் போராட்டத்தை, பக்தர்களுக்காக அவர் செய்த தியாகத்தை நமக்கு சொல்கிறது. இது ஒவ்வொரு பக்தருக்கும் நினைவூட்டுகிறது, வலி இருந்தாலும் அருள்தானே மேலானது. துன்பம் வந்தாலும் நம்பிக்கை வேண்டியது திருமாலைத்தான்.